இத்தனை நாள் திடமே உனக்கென்று.
ஹாய் கோபி, வாங்க சாமி, வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சாமி. சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டப்பா. ஹாய் பாண்டியன், வாங்க சாமி. வணக்கம் பாண்டியன். இன்றைய நாள் எப்படி போச்சு? அது ரொம்ப கொடுமையாக தான் சாமி போச்சு. வேலைக்கு போனீங்களா? இன்னைக்கு போகல, நாளைக்கு தான் போகணும். இன்றைக்கி எல்லாம் பொங்கலுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தியா, இந்த வீடு மட்டும்தான் சுத்தம் பண்ணினேன். ஃபுல்லாக ஒட்டனை அடித்து ஜாமான்லாம் தூக்கி வெளியில் வச்சுட்டு வீட்டெல்லாம் கழுவி விட்டுட்டேன். டெய்லி ஒரு வீடாக சுத்தம் பண்ணிக்கலாம். கொளஞ்சி ப்ரோ வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சரி சரி. எதுவும் தெரியல. இல்லைப்பா, லைட் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். ஒரு 9:30 10 மணியோட லைட் ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா லைவை முடிச்சுட்டு அம்மாட்ட அப்படியே தூங்கலாம். அப்புறம் எந்திரிச்சு லைட்டை நிறுத்திட்டு அது வேறு தூக்கம் பிரிஞ்சிடும். அப்படி எவ்வளோ வீடு இருக்கு அப்படின்னா, சும்மா சின்ன சின்ன ரூமு தான். அதில் இருக்கிற பாத்திரம்லாம் வெளியே எடுத்து வைக்கிறது தான் பெரிய பாடு. கொளஞ்சி ப்ரோ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? புளி சாதம் பானிபூரி அட்ராச்சக்க அட்ராச்சக்க. ஆ கலக்குங்க. புளி சாதம் பானிபூரி சூப்பர். பொங்கலுக்கு என்ன விசேஷம்? என்ன பண்ணுவீங்க? ஓ, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்ப்பா, எந்த விசேஷமும் இல்லை பொங்கலுக்கெல்லாம்.
கொழஞ்சி ப்ரோ, பையனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? பையன் நல்லா இருக்கானா? பாண்டியன் ஏன் பேசவே இல்லை பாண்டியன்? ஒருவேளை புது ஐடியோ பாண்டியன் இல்லையே. பாண்டியன் சி கரெக்டு தான், தம்பி தான். எங்கேயும் போக மாட்டீங்களா? இல்லைப்பா, எங்கேயும் போக மாட்டோம். கேப்டன் இன்னும் வரலையா? இன்னும் வரலைங்க, வரலைங்க. பொங்கலுக்கு இல்லப்பா, இல்லை கோபி, நாங்கள் எங்கேயும் பொங்கலுக்குலாம் எங்கேயும் போக மாட்டோம் கோபி. நீங்கள் பேசுனதை கேட்டுட்டு இருந்தேன், அதுதான், வேற ஒன்றும் பேசாமல் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேப்பா, ஓகேப்பா. இல்லை இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு தெரியணும்ல, அதுக்காக தான் சாமி. என்ன சாப்பிட்டீங்க பாண்டியன்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இத்தனை நாள் வாய்மொழிந்த சித்திரமே உனக்கென்று. இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களா? இல்லைப்பா, இல்லை இல்லை, நமக்கு இங்கிலீஷே தெரியாது, நம்மளாம் படிக்காத ஆளுப்பா. யூடியூப்பில் நான் ரீச் ஆனதே பெரிய விஷயம் உண்மையே. அது ஒரு ஆச்சரியம், ஆனாலும் அதிசயம் கூட. யூடியூப்பில் நான் ரீச் ஆனதே. ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் இல்லைப்பா. அது நமக்கு தேவையே இல்லாத. தினமும் எவ்வளோ பேர் லைவ் வருவாங்க? அதை வந்து இருங்க ஒரு நிமிஷம். தினமும் வந்து எவ்வளோ பேர் லைவ்ல வருவாங்கன்னா அது நம்ம கையில் இல்லைப்பா. யூடியூப்காரங்க அந்த வியூஸ் தூக்கி விடுறத பொறுத்து தான் இருக்குது. ரெகுலர் நான் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பேசுகிறவங்க அண்ணனா தம்பியா அண்ணா உறவுகள் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் வியூஸ் யூடியூப்காரர் கொடுக்குற வியூஸ் பொறுத்து தான் இருக்குது லைவில் ஆளுங்க வர்றதும் வராததும் நமக்கு. ஆனால் நம்மளோட உறவுகள்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே வந்துடுவாங்க. அவங்களாம் கரெக்டாக ஒரு மீட்டிங் மாரி நாங்கள் சந்தித்து பேசிக்கிறது, அதுக்காகவே லைவு.
சரிங்க அக்கா. வீட்ல எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. களிதான் சாப்பிட்டேன். அப்படியா? என்ன களி? கம்மங்களியா? ராகி களியா? சைடிஷு? வாங்க அப்துல் ப்ரோ வாங்க, வணக்கம். மகிமா வருக வருக வருக. வாங்க ப்ரோ வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எங்க அண்ணி என்ன சமைச்சாங்க? கோபி நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சரி சரி, நிறைய பேர் வருவாங்க. சீக்கிரம் நல்லா ரீச் ஆவீங்க சீக்கிரம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. இதெல்லாம் லைவ்லாம் ஒன்று எந்த ஒரு இதுவும் கிடையாது. ராகி களி. ஓ! பாப்போம். பாண்டியன் என்ன சொல்ற அப்படின்னு. வாங்க கவின்லா ப்ரோ வாங்க, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சொல்லி கோபி தம்பி சொல்லியிருக்கா அப்படிங்க. நான் தக்காளி சாப்பிட்டேன். அப்படியா? தக்காளி சாதமா? ஓகே. தோசை, சட்னி, சிக்கன் குழம்பு. அட்ராச்சக்கா அட்ராச்சக்கா சூப்பர். சிக்கன் குழம்புலாம். இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ஓகே. ராகி களி தான். களி கரெக்டா சட்னி. ஆ. களி கார சட்னி. ஆஹ. இல்ல ராகி களி தான் களி கரெக்டா. சட்னி சட்னி. Okay okay. அவர் சொன்னது கரெக்டுன்னு சொல்றீங்களா? லைக் போட்டாச்சு. ஓகேங்க ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ப்ரோ. நன்றிங்க ப்ரோ. ஆமாம் ஆமாம், தக்காளி சாதம். ஓகே கோபி. எள்ளு பொடி. ஆஹா. எள்ளு எள்ளு பொடி, இட்லி பொடி. நான் கூட என்னோட சேனல்ல ரெசிபி போட்டிருக்கேன் பாருங்க. சூப்பரா இருக்கும். கவின்லா ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? உங்க பொண்ணுங்க பொங்கலுக்கு வருவாங்களா? அவங்க பக்கத்தில் இருக்காங்களா இல்ல தூரமா?
இல்லப்பா, பொங்கலுக்கு வரமாட்டாங்க. அவங்கவங்க வீட்ல வேல இருக்கும் இல்லையா? அவங்கவங்க வீட்ல நல்ல நாளாவது இருக்கணும்னு நினைப்பாங்க. வரமாட்டாங்க. சின்ன பெரிய பாப்பா பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பக்கம். ஒரு 5 கிலோ 6 கிலோமீட்டர் தூரத்தில தான். இல்ல சாரி, 8 கிலோமீட்டர் தூரத்தில இருக்காங்க. சின்ன பாப்பா தான் ரொம்ப லாங்கில ஆத்தூர் பக்கம் இருக்காங்க. வரமாட்டாங்க. அவங்கவங்க வீட்ல கோலம் போடுவாங்க. அவங்கவங்க வீட்லயும் விசேஷமா இருக்கும் இல்லையா? ராகி களி, பண்ணைக்கீரை குழம்பு. ஆ நம்பிட்டேன். நம்பல நானு, நம்பல நானு. பாண்டியன் ராகி களின்னு சொன்னதால நீங்களும் ராகி களின்னு சொல்லிட்டீங்க. என்ன பண்றது? எங்க அண்ணி நம்பர் இல்ல. இருந்தா கேட்டுருவேன். என்ன அண்ணன் பொய் சொல்றாரா, உண்மை சொல்றாரான்னு சொல்லி. சரி பரவாயில்லைங்க. ராகி களி, பண்ணைக்கீரை குழம்பு. சூப்பரா இருக்கும் பண்ணைக்கீரை. பண்ணைக்கீரை, தும்பக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை. இத்தனை நாள் வாய்மொழிந்த சித்திரமே எனக்கென்ன. கவின்லா ப்ரோ இருக்கீங்களா? இந்த லைவுக்கு வந்து இந்த ஐடி வைப்போம் பாருங்க. அது வைக்க முடியலைங்க ப்ரோ. அது வச்சோம்னா ஆன் ஆக மாட்டேங்குதுங்க. ஒருவேளை அந்த ஆப்ஷனை தூக்கிட்டாங்களோ என்னன்னு தெரியல யூடியூப்காரவங்க. ஐடியே வைக்க முடியலைங்க. அதனால தான் பேக் கேமரா போட்டிருக்கிறேன். அப்பி சொன்னாங்க 2026ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடக்க போகுது யூடியூப் சேனல் அப்படின்னு.
சின்னா சிக்குடு சினுக்கு சிக்குடு சின்னா சிக்குடு சினுக்கு சிக்குடு சினுக்கு சின்ன. செஞ்செடுத்தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தேன் மேடையிலே ஆட்டமாட. ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டாள் கூட்டத்தோடு. ஆட வந்த மேடையில பாட. யார் யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க.
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகை வரல. பார்த்தா கால ரொம்ப மறப்பு, தினம் பத்து உள்ளத்தில இருங்க. பாம்பு வந்து.
ஐயய்யய்ய! இந்த வண்டி இப்பன்னு கண்ணு நிறைய போகுது. சர சர சரன்னு வண்டி சத்தம். யாரும் பேசலைன்னா கட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். 5 எண்றதுக்குள்ள கமெண்ட் எதுவும் வரலன்னா கட் பண்ணிடலாம். 1, 2, 3, 4. 5. சரி, ஓகே, பாய். லைவ்ல வந்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட, நன்றியும் கூட. ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி கமெண்ட்டே வராமல் தான் ஒரு மாதிரி அப்படியே அதையே உத்து பார்த்துருக்கோம், கண்ணெல்லாம் வலிக்குது. Okay, bye.